நம்ம வந்து Jawan பயோவர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் தயாரிக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து எப்படி மண்புழு உரம் தயாரிக்கிறாங்க அதை பற்றின வீடியோவை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அக்கா, உங்கள் பேர் என்ன?
மகேஷ்.
சரி, இந்த மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு ஆரம்ப நிலையிலேருந்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையானது எங்கேருந்து வாங்குறீங்க, அந்த இதெல்லாம் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த புழு வந்து நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
ஆ சரி
காஞ்சிபுரத்துலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம சாதாரண சும்மா பூத்தொட்டியில் தான் போட்டோம். பூத்தொட்டியில் போட்டு அப்படியே வளர்த்து சில பேருக்கெல்லாம் வந்து நாங்கள் ஃபார்ம் போட்டு கொடுத்தாரு சாரு, எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் அப்படியே பண்ணலாம், அந்த பிஸ்னஸ் மாதிரி பண்ணிக்கலான்னு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பண்ணி இப்போ பெரிய டெவலப் ஆகிட்டோம்.
சரி.
பெரிய லெவலில் வந்துட்டு இப்போ சில பேருக்கு வந்து படிச்சுட்டு இருக்காங்களா, படிச்சுட்டு இருக்கிற பசங்களுக்கு வந்து நம்ம என்னத்தை பண்ணலாம், வேலைக்கு போக முடியல, சம்பளம் கம்மியாக இருக்குது, எங்களுக்கு இட வசதி இருக்குது, நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு எங்களுக்கு வந்து கேட்டு வருவாங்க.
ம்
கேட்டு வரும்போது இவர் வந்து சில விளக்கத்தை வந்து இட வசதி இருக்கிறதுக்கு எந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
லோனு வேணும், எங்களுக்கு பண வசதி கம்மியாக இருக்குது, லோனு வேணும்னு கேட்பாங்க. லோனு வேணும்னா அந்த கேவிஎஸ்ல இருந்து இவர் வந்து அறிமுகப்படுத்தி
அவங்க வந்து கேவிஎஸ்ல இருந்து லோன் வாங்கி இந்த மாதிரி மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கான லோன் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அக்கா, இந்த பிட்டு தயாரிக்க என்னென்ன பொருள் தேவை?
இந்த பிட்டு தயாரிக்க சிலாப்பு ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி சிலாப்பு.
ம். இந்த மாதிரி கல். ஆ சரிங்க.
ஆமாம். அப்புறம் இந்த போஸ்ட் இருக்குதுங்களா, இந்த மாதிரி போஸ்ட்டு, இந்த செட்டுக்கு வந்து இந்த மரம், இந்த பிடுகு, அப்புறம் வந்து நம்மளுக்கு இட வசதி, தண்ணி வசதி, அவ்வளோதான்.
ஆ ஓகே. ம். ஆ ஆ சரி. இது இதில் வந்து வெறும் மண்புழு உரத்துக்கு மாட்டு தொழுவம், மாட்டு சாணம் மட்டும்தான் போட்டுருக்கீங்க,
மாட்டு சாணம் மட்டும்தான், வேற எந்த இதுவும் இதுக்கு இதாகாது.
வேற எதுவுமே போடுறது இல்லை. ஏன்க்கா இலை காஞ்ச இலை அந்த மாதிரி போடலாம்ல, ஏன் போடுறது?
போடுறதில்ல. அது போடலாம், சொந்த யூஸ்க்கு வந்து நம்ம போடலாம். லேட் பண்ணி அது வந்து ரொம்ப லேட் ஆகும்.
ம்
வெயிட் பண்ணி வந்து நம்ம சொந்த யூஸ்க்கு போடலாம்.
ம்.
இது வந்து விற்பனைக்கு வந்து மாட்டு சாணம் தான் 40 நாளைக்கு ஒரு வட்டம் நாங்கள் வந்து விற்பனைக்கு இது பண்ணுறோம்.
இந்த மாட்டு சாணத்தை ஜலிச்சு போடுவீங்களா அப்படியே?
ஜலிக்க மாட்டோம், அப்படியே காய வச்சு நம்ம அந்த கொஞ்சம் பச்சை மாறவு ஒரு வாரத்தில் கிண்டி விட்டு அது பச்சை மாறவு அப்படியே அள்ளி போட்டுருவோம், ஃபுல் பண்ணிடுவோம்.
ம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம வீட்டுக்கு தேவையானது பண்றோம் அப்படின்னா இலை தலை அந்த மாதிரி போட்டு பண்ணலாம். ஆனா அதுக்கு நேரம் ஆகும்.
போட்டு கொஞ்சம் லேட் இதுக்கு நேரம்
இப்போ அவங்க கமர்ஷியலா பண்றேங்கிறப்ப மாட்டு சாணத்தை போடுறப்ப ஈஸியா 40 நாள்லயே ரெடி ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
40 நாளையிலே ரெடியாகி நாங்கள் விற்பனைக்கு வந்து ரெடி பண்ணுவோம்.
இப்போ இந்த பிட்டோட அளவு சைஸ் என்ன, அதுக்கு எவ்வளவு மண்புழு தேவை, எவ்வளவு தொழு உரம் தேவை அப்படிங்கிறத சொல்லுங்க.
இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 40 அடி நீளம்.
ஆ சரி.
40 அடி நீளத்துக்கு பச்சை சாணம் 4 டன்னு அடிக்கணும்.
ம்.
அது காய வச்சாச்சுன்னா 2 டன்னு கிடைக்கும், சாணம் கிடைக்கும்.
2 டன்னு சாணம். ஆ.
2 டன்னு சாணத்தை போட்டாச்சுன்னா நம்மளுக்கு 1 டன்னு உரம் கிடைக்கும், வெரி கம்போஸ்ட் கிடைக்கும்.
1 டன்னு வெர்மி கம்போஸ்ட் கிடைக்கும். ம்.
அது வந்து விற்பனைக்கு
1 டன் வெர்மி கம்போஸ்ட் எவ்வளோங்கக்கா போகுது?
1 டன்னு 7000 ரூபாய்.
7000 ரூபாய்.
7000 ரூபாய்
இதுக்கு நம்மளுக்கு செலவு எவ்வளோ இருக்கும், லாபம் எவ்வளோ இருக்கும்?
செலவு வந்து நாங்கள் பார்த்தாச்சுன்னா இவ்வளவுதான் கண்ட்ரோலாக வந்து கண்டிஷனாக வந்து இவ்வளவுதான் லாபம் இல்லை. இதில் 7000 ரூபாய் கிடைக்கும். கிடைக்குன்னா நம்ம வந்து வேலை செய்கிற பொறுத்து, நம்ம வேலை அளவு இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம் ம்
இப்போ ஒவ்வொருத்தவங்க வந்து சில பேர் வந்து வேலை அளவு வந்து தெரியாமல் வந்து கூடுதலாக சம்பளம் கொடுத்து கூடுதலாக வந்து அதுக்கு டைம் வந்து ஒதுக்கி வந்து இதில் வந்து செலவு கணக்கு வந்து அதுலேயே போட்டோம்னா செலவு கணக்கு அதிக லாபம் கிடைக்காது.
ஆ ம்
வேலையில் வந்து நம்ம குறைச்சிக்கிறணும்.
ஆ ஓகே.
சாணம் கிண்டுறதுலேருந்து அள்ளி போடுறதுலேருந்து நம்ம கூலியை வந்து இதில் குறைச்சிடணும். கூலி குறைச்சி நம்ம சீக்கிரமாக வந்து 40 நாளையில் சாப்பிட்டு அதை எடுத்து விற்பனைக்கும் வந்து சீக்கிரமாக விற்பனை பண்ணிடணும்.
இப்போ எந்த ஒரு தொழில் ஆரம்பிச்சாலும் அதில் பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் இதில் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்க?
இதில் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை, பிரச்சனை இல்லை,
பிரச்சனையும் இல்லை. இந்த புழுங்களுக்கு இந்த எறும்பு அந்த மாதிரி பிரச்சனை.
அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை.
மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறீங்க?
மார்க்கெட்டிங் வந்து நாங்கள் வந்து லோக்கல்லையே ஒரு எடுத்துக்கிடுவாங்க விவசாயிகளுக்கு, எஸ்டேட்டுகளை வந்து வெளியில் எஸ்டேட்டுகளுக்கு கொடுத்துருவாங்க. எல்லா இதுக்குமே இந்த உரம் போடணும். இப்போ சாதம்
இப்போ யாராவது இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இந்த மாதிரி பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நாங்கள் வந்து இப்போ எங்ககிட்ட கேட்டு வர்றவங்க கிட்ட வந்து இது மாதிரி ஃபார்ம் எத்தனை இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து இதுக்கு சேல்ஸ்க்கு இது இருக்குது.
ம் ம் ம்
அதனால வந்து யார் கேட்டு வந்தாலும் இது பண்ணுங்கன்னு சொல்லி கொடுப்போம்.
ம் ம்
பண்ணுங்க, படித்த பசங்களாம் வந்து இதில் பண்ணுங்க, இட வசதி இருக்கிறவங்க, தண்ணி வசதி இருக்கிறவங்க, உங்களுக்கு வந்து இதை வேலை வெளியில் வேலைக்கு போகிறத விட வந்து இதை பண்ணி நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்தா வந்து, ஏன்னா இது இயற்கை உரம்.
ம்.
இது மாதிரி இந்த மாதிரி படித்த பசங்க வந்தால் தான் இதில் வந்து டேலண்டாக நல்லா வந்து பண்ண முடியும். படிக்காத ஆளுகளுக்கு விட படித்த பசங்கன்னா வந்து இதை நல்லா எடுத்து பண்ணுவாங்கள்ல, அதனால வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லி இவர் எடுத்து சொல்லுவார்.
சரிங்கக்கா. இப்போ இந்த 40 நாள் முடிஞ்சுச்சு, முதிர்ச்சி அடைஞ்ச அந்த இது எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது தெரிஞ்சிடும், நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
பார்த்து.
ஏன்னா இந்த பெட்டில் வந்து 10 பெட்டு இந்த டைம் போட்டது, இன்னொரு 10 பெட்டு பேச்சு பேச்சாக தான் போடுவோம்.
ம் ம் ம்.
அது வந்து எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு ரெடி ஆன உடனே வந்து எடுத்து இந்த மிஷினில் போட்டு அந்த உரமாக வந்து கீழே வெளியில் அவுட்டில் வந்துடும்.
இது கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாங்க அந்த மிஷின் வாங்குறதுக்கு?
இல்லை இல்லை, எல்லாமே நாங்கள் எங்களோட தான்.
இது எவ்வளோக்கா வருது?
மிஷினில் வந்து இந்த மிஷின் 25,000.
25,000.
இதில் கரண்ட்லையும் ரெடி பண்ணிக்கிறலாம்.
ம்
ஏன்னா நம்ம வந்து அந்தந்த இடத்துல வந்து தூக்கி தூக்கி வந்து சுற்றுறதுக்கு வசதியாக வந்து நாங்கள் கரண்டில் ஃபிக்ஸ் பண்ணலாம்.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜலிக்கிறப்ப நம்மளுக்கு நல்லா பொடி பொடியாக நல்லா மண்புழு வந்து இங்கே உரம் கிடச்சிருது. மண்புழு பார்த்தீங்கன்னா நல்லா அங்கே வந்துருக்கு பாருங்க.
இந்த புழுவு, இந்த கல், இந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாம் இருக்குதுல்ல, இந்த வேஸ்டேஜ் எல்லாம் வெளியில வந்து 40 நாள் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிஞ்ச உடனே வந்து ரெடி ஆயிரும்.
ம் ம் ம்.
நாங்கள் எடுத்து இந்த மாதிரி கல்லாடையில் போட்டு உரமெல்லாம் கீழே விழுந்துட்டு வெளியில் வந்து அந்த வேஸ்டேஜ் இந்த புழுவெல்லாம் வெளியில் வந்துடும். வேஸ்டேஜை பெருக்கிட்டு புழுவை வந்து திரும்ப எடுத்துடும்.
இப்போ வெர்மி வாஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
வெரிமி பாக்ஸ் வந்து அதை வேறு மெத்தடில் பண்ணணும்.
அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணலையா?
அதை பண்ணணும், அதை பண்ணி அதை சேல்ஸ் எல்லாம் பண்ணணும்.
முன்ன பண்ணீங்க? ம்.
இப்போ நாங்கள் பண்ணலை, வெரிமி பாக்ஸ் பண்ணலை.
பண்ணல. இது பேக்கெட் பண்ணி அப்படியே சேல்.
இதை மட்டும் உரமும் இது பண்ணுவோம். புழு வந்து தான் கேட்குறவங்களுக்கு இப்போ கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் சப்ளை பண்ணுவோம்.
மண்புழு உரம் தயாரிக்கிறதுலேருந்து அதை பேக்கிங் பண்ணுறது வரைக்கும் நம்மளுக்கு விளக்கம் அருமையாக சொன்ன மகேஸ்வரி அக்கா அவங்களுக்கு வந்து உங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இவங்க இந்த மண்புழு வளர்ப்பை பற்றி உங்களுக்கு மேலும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மண்புழு உரம் வேணும் அப்படின்னாலும் உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். மண்புழு தேவை அப்படின்னாலும் கேட்டு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.
புழுவும் கிடைக்கும், உரமும் கிடைக்கும்.
ஆ.